அமெரிக்காட்டிலிருந்து சில உதவிகளை இஸ்ரேல் கேட்குறாங்க. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே மாதிரி நிறைய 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 செய்திகள் இருக்குது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். Tamil Pokkisham சார்பாக தூத்துக்குடியில் நாளைக்கு தமிழ் பொக்கிஷமும் இணைந்து ஒரு மருத்துவ முகாமை நடத்துகிறோம். அதற்கான டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்குது. தயவு செஞ்சு அதை பார்த்துருங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் வட்டத்தில் யாராவது இருக்கீங்க, உங்களுக்கு மருத்துவ உதவிகள் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா அந்த மருத்துவ முகாமை நாடலாம். அதே மாதிரி தூத்துக்குடியில் இப்போ நிறைய பேருக்கு பிளட் அப்படிங்கிறது தேவைப்படுது. ஸோ தூத்துக்குடியில் பிளட் டோனர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு நம்ம பிளட் குரூப் அட்மின் அப்துல், அந்த அப்துல் அண்ணாவுக்கு கூப்பிட்டு நான் வரேன், எங்கே வரணும், மேக்ஸிமம் தூத்துக்குடியில் உள்ளவங்களால் பிளட் கொடுக்க முடியலன்னு சொல்கிறாங்க. அதனால் என்ன செய்கிறீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலியில் அப்படி யாராவது இருந்தீங்கன்னா பிளட்டு கொடுக்க தயாராக இருந்தீங்கன்னா அது ரொம்ப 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 பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். நிறைய பேர் கேட்குறாங்க, நிறைய பேருக்கு கொடுக்குறதுக்கு நம்மகிட்ட பிளட் இல்லை. போதுமான அளவு நம்ம பின்னாடி இருந்து வேலை செஞ்சிருந்தாலும் இன்னும் நிறையவே பிளட்டு தேவைப்படுது. ஸோ பிளட்டு கொடுக்க நீங்கள் தயார் என்றால் கீழே தெரிகிற நம்பருக்கு கூப்பிடுங்க. அப்துல் தான் அவர் பெயர். அவர் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுவார். ஸோ அவருக்கு உதவியாக, மக்களுக்கு உதவியாக நாம் என்ன செய்வோம், ஒரு அரணா நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வோம் அப்படிங்கிறதுக்கான அடுத்த ஒரு முயற்சியை தான் அது. அதே மாதிரி இந்த மருத்துவ முகாம் அப்படிங்கிறதையும் தேவைப்படக்கூடிய நபர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். முதல் செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்ரேஷன் அலெக்சா. இந்த ஆப்ரேஷன் அலெக்சா அப்படிங்கிறது யார் போட்ட பேர்? ஹமாஸ் போட்ட பேர். காசா மற்றும் இஸ்ரேல் அப்படிங்கிற போது இஸ்ரேல் போட்ட பேர் ஆப்ரேஷன் அயன் ஸ்வாட் அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, ரஷ்யா உக்ரைன் போர் நடக்கும்போதும் சரி, இல்லாட்டி இப்போ இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை நடக்கும்போது ஆனாலும் சரி, நிறைய மனிதர்கள் கொல்லப்படுறாங்க. அப்போ கொல்லப்படக்கூடிய மனிதர்களுடைய உடல் உறுப்புகள் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இன்னைக்கு காசா பகுதியிலிருந்து வரக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, ஹமாஸ் வைக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, இஸ்ரேல் உடல் உறுப்புகளை திருடுகிறார்கள், உடல் உறுப்புகளை விற்கிறார்கள் அப்படிங்கிறது தான். இதே குற்றச்சாட்டை ரஷ்யாவும் வச்சிருந்தாங்க. உக்ரைன் அவங்களுடைய சோல்ஜர்ஸினுடைய உடல் உறுப்புகளை விற்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஆர்கன்ஸ் அப்படிங்கிறத அவங்க என்ன செய்கிறாங்க, காசால பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஆர்கன்ஸ் எடுக்கிறாங்க இஸ்ரேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எவ்வளோ பெரிய உண்மை அப்படிங்கிறத இனிமேல் இஸ்ரேல் வெளியில் சொல்லணும். இல்லாட்டி காசா இல்லாட்டி ஹமாஸை சார்ந்தவர்கள் இதை வீடியோவெல்லாம் எடுத்து வெளியில் விட்டாங்கன்னா ரொம்ப உண்மையான சில விஷயங்கள், ஒரு பெரிய மாஃபியாவே சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உண்மை வெளியில் வருமா அப்படிங்கிறது தெரியல. இப்படி ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அடுத்ததான் காசா பகுதியில் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் எக்ஸ்ட்ரீமாக ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மருத்துவ வசதிகள் எதுவுமே ஒர்க் ஆகாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. இஸ்ரேலினுடைய இந்த குண்டுகள் தான் அதற்கு காரணம் அப்படின்னு சொல்லி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இவ்வளோ காட்டமான ஒரு விஷயத்த வார்னிங்காக கொடுத்திருந்தாலும் இன்னும் அங்கே வந்து போர் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. அமெரிக்காவினுடைய அப்பாச்சே ஹெலிகாப்டரை யார் கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இஸ்ரேல் கேட்டுட்டு இருக்காங்க. ஏ எதுக்கே அப்பாச்சே ஹெலிகாப்டர் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எங்களுக்கு அட்டாக் நடத்துறதுக்காக, எங்களுக்கு ஹமாஸை எதிர்த்து அட்டாக் நடத்துறதுக்காக எங்களுக்கு இந்த மாதிரி அப்பாச்சே ஹெலிகாப்டர் தேவை அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் கேட்டிருக்காங்க. சீக்கிரமாக இந்த அப்பாச்சே ஹெலிகாப்டர் யாருக்கு கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது? இஸ்ரேலுக்கு கூடுதலாக கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததான் மெனி ட்ரோன்ஸ்.
ரெட் சீ வழியாக வரக்கூடிய கப்பலை நாங்கள் அடிப்போம் அப்படின்னு சொல்லி ஹூத்தின போராளிகள் சொல்லியிருந்தாங்கல்ல. அப்போ ரெட் சீ வழியாக நிறைய கப்பல் போக்குவரத்து அப்படிங்கிறது நின்றது. இப்போ சில கப்பல்கள் மாற்றுப்பாதையில் வர்றதும் அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஸ்டடி பண்ணி மாற்றுப்பாதையில் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக துருக்கி தான். இந்த துருக்கி அப்படின்னு சொல்லும்போதே குர்தின மக்கள் அப்படிங்கிறவங்கள சுத்தமாக பிடிக்காது. அதே மாதிரி ஆர்மேனிய படுகொலை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிறைய ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம். ஸோ இந்த துருக்கியை பொறுத்த வரைக்கும் குர்து குரூப்ஸ் எங்கெல்லாம் இருக்காங்க, ஈராக்கில் இருக்காங்க, சிரியாவில் இருக்காங்க. அப்போ இந்த குர்து குரூப்ஸ்க்கு மேலே கிட்டத்தட்ட எழுபது சைட்ஸில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதுவும் பெரிய அளவு தாக்குதலை நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ துருக்கியினுடைய இந்த தாக்குதல் புதிது ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த எழுபது இடத்துல ஒரே மாதிரியான நேரங்களில் தாக்குதல் நடத்தினது அப்படிங்கிறது கொஞ்சம் புதுமையானது தான். ஒரு வாரத்துக்கு முன்னாடி துருக்கியை சார்ந்த பதினாலு இராணுவ வீரர்களை குர்தின போராளிகள் கொன்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் ஒரு பெரிய குற்றச்சாட்டை சுமத்தி அதுக்கு பதிலாக சிரியாலையும் ஈராக்லையும் அவங்களுடைய அட்டாக்கை நடத்தி ஒரு இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு நபர்களை கொன்றார்கள். இப்போ மறுபடியும் எழுபது சைட்ஸில் ரைடு அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதுலேயும் சிரியா மற்றும் ஈராக்கினுடைய பகுதிகள் ரொம்ப பெரிய அளவில் டேமேஜ் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை வாசிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாகும். இதெல்லாம் எதிர்த்து எவனும் கேள்வி கேட்க மாட்டீங்களாடா அப்படிங்கிற ஒரு வேதனையும் மனதுக்குள் இருக்கிறது. ஒன்றிரண்டு கப்பல் மட்டும் கிடையாது, ஒரே நிறுவனத்தை சார்ந்த இருபத்தஞ்சு கப்பல் அப்படிங்கிறது எல்லாமே இந்த ரெட் சீல எப்படி ஹூத்தின போராளிகளுடைய அட்டாக் இல்லாமல் போகலாம் அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணி இப்போ பெரிய அளவில் டிராஃபிக் அப்படிங்கிறது பைபாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்தது அப்படின்னா சூயஸ் கெனால் அதனுடைய வர்த்தகம் அப்படிங்கிறது பெரிய அளவில் பாதிக்கும். அப்படி பாதிப்பு அடைந்தது என்றால் நிச்சயமா உலக வர்த்தகத்தில் அது ஒரு பெரிய கரும்புள்ளியாக ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரமா இந்த சூயஸ் கனால் பிரச்சனை இல்லாட்டி ரெட் சி கிரைசிஸ் அப்படிங்கிறது முடிவுக்கு வர வேண்டும் என்கிற கோரிக்கை உலக நாடுகள் உலக நாடுகளில் முக்கியமான கடல் போக்குவரத்து நிறுவனங்கள் அப்படிங்கிறவங்க அறிவித்திருக்கிறார்கள். இதை செவிசாய்ப்பார்களா ஹூத்தின போராளிகள் அப்படிங்கிறதும், இல்லை ஹூத்தின போராளிகளுக்கு எதிராக நாங்கள் இருக்கோம்பா அப்படின்னு சொல்லி அமெரிக்கா படையை திரட்டினாங்கல்ல, அந்த படை எல்லாமே வெறும் வெத்து வேட்டு தான் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா கப்பலுக்கும் எப்படியா அமெரிக்கா வந்து பந்தோபஸ்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வி தானே. அந்த கேள்விக்கு பதில் இப்போ அமெரிக்காட்டே இல்லை. அமெரிக்காட்டே இல்லாத போது எப்படி அந்த கப்பல்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது கிடைக்கும்? ஸோ இதனால் ஹூத்தின போராளிகள் இப்போது வெற்றியடைந்ததாக, இல்லாட்டி அவங்களுடைய அந்த எய்ம் அப்படிங்கிறது வெற்றியடைந்து வருகிறது. அமெரிக்காவினுடைய பெயர் கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகிட்டு இருக்கு. அடுத்ததான் ஃபுகுஷிமா. இந்த ஃபுகுஷிமாவை நியூக்ளியர் பிளான்ட் ஒன்று இருந்துச்சுல்ல, அதுக்கான ஓனர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, நிறைய நிறுவனங்கள் இருக்கும். அந்த ஓனர்ஸ் அப்படிங்கிறவங்க வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ இல்லாட்டி ஜப்பானில் பெரிய அளவில் முதலீடு பண்ணுறதுக்கோ ஜப்பான் அரசாங்கம் என்ன செஞ்சுருந்தாங்கன்னா பொருளாதார தடையை விதிச்சிருந்தாங்க. இன்றைக்கி கூட நம்ம எண்ணூர் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த உர தொழிற்சாலை அப்படின்னு சொல்கிறாங்க, அமோனியா வாயு பெரிய அளவில் என்ன ஆயிடுச்சு, ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு ஆழ்கடல் குழாயில் வெடிப்பு வந்து விட்டது, கசிவு வந்து விட்டது அப்படின்னு சொல்லி ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருந்தாங்க. அதில் இப்போ ஆறுலேருந்து எட்டு நபர்கள் ஐசியூவில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இதே மாதிரியான ஒரு பேர் ஆபத்து தான் இந்த ஃபுகுஷிமா அணு உலை அப்படின்னு சொன்னது. அதே மாதிரி ஆபத்தாகவும் அது முடிந்தது. ஸோ அந்த ஃபுகுஷிமா அணு உலை இல்லாட்டி அதுக்கு சம்பந்தமான ஓனர்ஸ் அவங்க முதலீடு செய்வதை நிறுத்தி வைத்திருந்த ஜப்பான் இப்போ நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம்ப்பா, உங்களுடைய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் என்ன செய்கிறோம், நீக்குகிறோம் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்துருக்காங்க.
ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய எக்கனாமி எப்படி இன்னும் கொஞ்சம் ஸ்டெடியாகவே இருக்குது அப்படிங்கிறத அமெரிக்கா இன்னும் பல மேற்குலக நாடுகள் ஆய்வு செய்கிறாங்க. அந்த ஆய்வின் போது ஒரு உண்மை புரியுது. யூரோப்புக்கு போக வேண்டிய ஆயில் எல்லாத்தையுமே ரஷ்யா என்ன செஞ்சிட்டாங்க, இந்தியா மற்றும் சீனாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டாங்க. அப்படி அவங்களுடைய ஆயில் ட்ரேட் அப்படிங்கிறது நல்லபடியாக நடந்துட்டு இருந்துச்சு, நடந்துட்டு இருக்கு. எனவே இது ரஷ்யாவுக்கு பெரிய பிரச்சனையாக இல்லை அப்படிங்கிறத ரொம்ப நாளாகவே கண்டுபிடிச்சிருந்தாலும் இதற்கு போதுமான சான்றுகளுடன் இப்போ மேற்குலக நாடுகள் இதை இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நைஜீரியாவில் இன்னைக்கு நடந்த ஒரு கொடூர அட்டாக்ல நூற்றி அறுபது நபர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அட்டாக்கை ரொம்ப வெல் பிளான்டாக செஞ்சிருக்காங்க என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. சென்னையில் முப்பது இடங்களுக்கும் அதிகமான இடங்களில் குண்டு வெடிக்கும் அப்படிங்கிற ஒரு இமெயில் வந்ததாகவும் அதனால் பல இடங்களிலும் பாதுகாப்பு அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கிறது. யார் இந்த இமெயில் அனுப்புனாங்க, எதுக்காக இப்படி அப்படிங்கிறதெல்லாம் இப்போதும் பெரிய அளவில் வெளியில் வரல. ஆனாலும் சில சில சலசலப்புகள் இருந்த வண்ணம் தான் இருக்குது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தோனேஷியாவை சார்ந்தவர்கள் ரோஹிங்கியா அகதிகள் இருப்பாங்கல்ல, அவங்கள அவங்க நாட்டுக்கே அனுப்பிடுங்க, இங்கே நமக்கு வேண்டாம், அவங்கள எங்கள் நாட்டுக்குள்ளே நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா எங்களால் இங்கே வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு பெரும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த பெரும் போராட்டம் இந்தோனேஷியா முழுவதுமாக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எட்டு நார்த் கொரியன்ஸுக்கு எதிராக பொருளாதார தடையை விதித்திருக்கிறது தென்கொரியா. ஸோ இந்த எட்டு வடகொரியாவை சார்ந்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய ட்ரேட், அவங்களுடைய ஆர்மி ட்ரேடாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து சைபர் அட்டாக்ஸாக இருக்கட்டும், இதற்கு காரணமானவர்கள் இதை அந்த நிறுவனங்கள் இவங்களுடைய பேரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி தென்கொரியாவுக்கு தெரியும். ஸோ முக்கியமான எட்டு நபர்களை பொருளாதார தடை வழியாக கொஞ்சம் தடுத்திருக்கிறது தென்கொரியா. இதற்கு வடகொரியா எப்படி எதிர்வினை ஆற்றப் போகிறார்கள் அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். நியர் வெப்பன் கிரேட் யுரேனியம் அப்படிங்கிறது இப்போ ஈரான்ட்ட இருக்குது, ஈரான் தயாரிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டை ஐஏஇஏ வெளியில் விடுறாங்க. ஐஏஏ வெளியில் விடக்கூடிய இந்த ரிப்போர்ட்டை மறுத்திருக்கிறார்கள் ஈரான். அதை எப்படி நீங்கள் சொல்லலாம்? எங்ககிட்ட இருக்கு ஆனால் இல்லை. இதே கேமில் தான் ஈரானும் இருக்காங்க. ஈரான் மற்றும் அமெரிக்காவினுடைய அணு ஆயுத ஒப்பந்தம் அப்படிங்கிறது இன்றளவும் கையெழுத்தாகாமல் காலதாமதமாகி கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏர் டிஃபென்ஸ் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய அளவில் ஒரு ப்ரொஃபஷனலிசம் அப்படிங்கிறது வேணும். இன்றைக்கி நாம் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸ், அதுவும் லைவ் ஃபயர் எக்ஸசைஸ் அப்படிங்கிறதுல நம்முடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அது எப்படி ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் நம் நம்முடைய ஏர்ஃபோர்ஸ் அப்படிங்கிறவங்க காண்பித்திருக்கிறார்கள். சவுத் ஐலாண்டில் இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு ஒரு ஃப்ளட், ஐம்பது வருடங்கள் இல்லாத ஒரு ஃப்ளட் வந்திருப்பதாகவும் அதில் எழுபதனாயிரத்துக்கும் அதிகமான ஹவுஸ் ஹோல்ட்ஸ் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள், ஆறுக்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிறது தகவல். உக்ரைன் நேற்று கிரீமியாவில் ரஷ்யாவினுடைய கப்பலுக்கு எதிராக நாங்கள் ஒரு தாக்குதலை செஞ்சுட்டோம், ஒரு மிசைல் அட்டாக்கை செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கப்பல் மூழ்கிருச்சு அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஆனால் ரஷ்யா சொன்னாங்க இல்லை இல்லை எங்களுக்கு சின்னதாக அடிபட்டிருக்குப்பா அப்படின்னு சொன்னாங்க. பட் உக்ரைன் சொன்னது தான் சரி அப்படின்னு தோணுது. முப்பது ரஷ்ய ராணுவ வீரர்களை காணவில்லை அப்படிங்கிற ஒரு அறிவிப்பும் இன்னைக்கு ரஷ்யாவினுடைய பல சோசியல் மீடியாவில் பார்க்க முடிந்தது. ஒருவேளை அந்த முப்பது வீரர்களும் அந்த கப்பலில் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது தகவல். லுகஷெங்கோ அவர்கள், பெலரசனுடைய அதிபர் லுகஷெங்கோ அவர்கள் அவருடைய வாழ்நாள கடன் வாங்கி வாழ்ந்துட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உக்ரைன் நாட்டை சார்ந்த சில ஊடகங்கள் செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். ஏன் இப்படி ஒரு வார்த்தை அவங்க சொல்லணும்? வேறு எதுவுமே இல்லை. பிரிகோசின் அவர்கள் ரஷ்யாவை எதிர்த்து, புட்டின் அவர்களை எதிர்த்து பெரிய இராணுவ புரட்சி செஞ்சார். கொஞ்ச நாள்லேயே பிரிகோசின் அவர்களை கொன்னுட்டாங்க. அதே மாதிரி லுகஷெங்கோ அவர்களையும் கொல்றதுக்கு ரஷ்யாட்ட ஒரு பிளான் இருந்துச்சு. ஆனால் ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்களிடம் நல்லபடியாக பேசி லுகஷெங்கோ இப்போது வாழ்ந்து வருகிறார் அப்படிங்கிறதான் அதனுடைய அர்த்தம். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய எக்ஸ்பான்ஷன், ஐம்பது வருடங்களையும் கடந்த ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய எக்ஸ்பான்ஷன் அப்படிங்கிறது மறுபடியும் நீள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா நிறைய பேர் ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்றோம் அப்படிலாம் சொல்லியிருக்காங்களே, ஈவன் உக்ரைனே சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த மாதிரியான எதிர்வினையை ஆற்றப் போகிறது, இந்த எக்ஸ்பான்ஷன் நல்லதா இல்லையா அப்படிங்கிறத பற்றி எல்லாமே ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கவுன்சில் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபது பில்லியன் யூரோ அப்படிங்கிறத கண்டிப்பாக நாங்கள் யாருக்கு கொடுத்துருவோம், உக்ரைனுக்கு கொடுத்துருவோம்னு சொன்னாங்க. ஆனால் ஹங்கேரியனுடைய தலைவர்கள் அதற்கு எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்கள். இப்போ அதை எப்படி பைபாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதாவது ஹங்கேரியனுடைய எதிர்ப்பையும் மீறி உக்ரைனுக்கு எப்படி இந்த தொகையை நாம உதவியாக கொடுப்பது அப்படிங்கிறதுக்கான டிஸ்கஷன் ஓடிட்டு இருக்கு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் அவங்களுடைய வாழ்நாளில் அந்த அந்த ஹாட்டஸ்ட் இயர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது ஜெர்மனியில் பதிவு செய்யப்பட்டது. உலகெங்கில பல நாடுகளில் அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப ஹாட்டஸ்ட் ஒரு மந்தாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிறது ஒரு ஹாட்டஸ்ட் இயராகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியலை. எல்லாரும் வைக்கிறது ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணே இதுக்கு பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்ல வச்சிடாத இரண்டாயிரத்தி இருபத்தி நாலே அப்படிங்கிற அந்த ரிக்வஸ்ட் நாமளும் வைத்துக்கொள்வோம். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.